வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. கோவை 54வது வார்டுக்குட்பட்ட அங்கம்மாள் லே அவுட் பகுதியில் உள்ள பெரிய நீரோடை JCB இயந்திரம் மூலம் KMDK Kovai கிழக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் தனபால் மேற்பார்வையில் சுத்தம் செய்யப்பட்டது. கோவை உப்பிலிபாளையம் அருள்மிகு சக்தி மாரியம்மன் கோவில் திருவிழாவில் கொங்கு பெருஞ்சலங்கையாட்டம் கோவில் கமிட்டி சார்பில் தீரன் தொழிற்சங்க பேரவை ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட செயலாளர் ஆறுசாமி மற்றும் நிர்வாகிகள் தலைமையில் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் RS Dhanapal, பொருளாளர் மகேஷ், பகுதி தலைவர் ஆறுமுகம் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பல்லடம் நகர பொருளாளர் சண்முகம் அவர்களின் மகள் தாய்லாந்து நாட்டில் நடைபெற்ற யோகா போட்டியில் கலந்து கொண்டு மூன்றாம் பரிசு பெற்றுள்ளார். பெங்களூருவில் திரவ நைட்ரஜன் சேர்த்து விற்கப்படும் ஸ்மோக்கி பான் சாப்பிட்ட சிறுமி கடும் வயிற்று வலியால் அவதி. இரைப்பையில் ஓட்டை ஏற்பட்டதால் மருத்துவர் அறுவை சிகிச்சை. விண்வெளிக்கு சுற்றுலா சென்று திரும்பிய முதலாவது புலம்பெயர்ந்த இந்தியர் என்ற பெயரை பெற்றார் கோபி தோட்டாகுரா. அமெரிக்காவில் வசித்து வந்தவர் அமேசான் நிறுவனத்தின் ப்ளூ ஆரிஜின் 25 என்ற விண்கலம் மூலம் ஞாயிறன்று பூமிக்கு திரும்பினார். நாம் அன்றாடம் எடுத்துக்கொள்ளும் உணவில் 5 கிராம் அளவுக்கு இருக்க வேண்டிய உப்பு இந்தியாவில் 10 கிராம் முதல் 12 கிராம் வரை இருப்பதாகவும், இதனால் உயர் இரத்த அழுத்த பாதிப்பு உருவாவதாகவும் மருத்துவர்கள் தகவல். திருமணமாகி பல ஆண்டுகள் கழித்து பிரசவிக்கும் பெண்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் வர வாய்ப்புள்ளதாக மருத்துவர்கள் தகவல். கர்ப்ப காலத்தில் ஏற்படும் இரத்த அழுத்தம் பிறக்கும் குழந்தையையும் பாதிக்கும் வாய்ப்புள்ளதாகவும் கருத்து. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்ததாக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு. விபத்து நடந்த 17 மணி நேரத்திற்கு பிறகு ஹெலிகாப்டரின் உடைந்த பாகங்கள் கண்டறியப்பட்டன. ஹெலிகாப்டர் விபத்தில் யாரும் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பில்லை என ஈரான் ஊடகங்கள் தகவல். முகமது மொக்பரை ஈரானின் தற்காலிக அதிபராக நியமித்தார் அந்நாட்டு இளம் மூசவி கொமைனி. அடுத்த 50 நாட்களுக்கு முகமது மொக்பர் ஈரானின் நிர்வாக தலைவராக செயல்படுவார் என்றும், ஈரானில் 5 நாள் துக்கம் அனுசரிக்கப்படும் என்றும், இப்ராஹிம் ரைசனின் இறுதிச் சடங்கு நாளை நடைபெறும் என்றும் இமாம் மூசவி தகவல். ஒரு மாதத்திற்கும் மேலாக விறுவிறுப்பாக நடந்து வரும் IPL தொடரின் லீக் சுற்று போட்டிகள் நேற்றுடன் நிறைவு. கொல்கத்தா, ஹைதராபாத், ராஜஸ்தான், பெங்களூரு அணிகள் புள்ளிப்பட்டியலில் முதல் 4 இடங்களை பிடித்து பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளன.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.